வணக்கம். தமிழ் மக்களின் அடிப்படை கோரிக்கை சமாதானமும் நீதியும் சுயநிர்ணய உரிமையுடனான வாழ்வும் ஆகும். தமிழ் மக்கள் ஒருபோதும் எந்த இனம், மதம் அல்லது மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. எமது சமூகம் என்றென்றும் சமத்துவம், மனித உரிமைகள் மற்றும் நீதி ஆகிய தூண்களின் மீதே அசைக்க முடியாத நம்பிக்கையைக் கொண்டுள்ளது. வரலாற்றின் கடினமான காலகட்டங்களில் நாம் சந்தித்த ஆழமான அநீதிகளும் தொடர்ச்சியான புறக்கணிப்புகளும் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளும் மட்டுமே எம்மை கட்டாயமாக எதிர்ப்பு பாதையில் தள்ளின. இயல்பில் எமது அடிப்படைத் தன்மை அமைதி, இணக்கம், சகோதரத்துவம், சுயநிர்ணயம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றின் மீது தழைத்துள்ளது. உலகின் பிற சமூகங்களைப் போலவே தமிழ் மக்களும் சம மரியாதை, சம உரிமைகள் மற்றும் அச்சுறுத்தலற்ற பாதுகாப்புடன் சுயநிர்ணய உரிமையுடன் வாழ விரும்புகின்றனர். எமது கோரிக்கைகள் வெறுப்பிலிருந்து அல்ல, நீதியின் தாகத்திலிருந்தே எழுந்தன. எமது விருப்பம் பகைமை அல்ல, நிரந்தரமான சமாதானமும் சமத்துவமான சகவாழ்வும் சுயநிர்ணய உரிமையுடனான வாழ்வும் ஆகும். தமிழ் மக்கள் இனம், மதம் அல்லது மொழிக்கு எதிரானவர்கள் என்ற தவறான பிம்பத்தை உருவாக்க வேண்டாம் என தமிழ் மக்கள் வலியுறுத்துகின்றனர். நன்றி.